பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் John Dhanraj. சுதந்திர தாகத்தின் மூலமாக பல்வேறு தியாகிகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் இந்த நாட்டிற்காக செய்த தியாகத்தை எண்ணி பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது அம்புஜம்மாள். மறக்க முடியாத வரலாற்று பதிவில் அதிகம் பேசப்படாத பெண் பத்மஸ்ரீ அம்புஜம்மாள் தான். இவர் சோதனைகளை அதிகம் சந்தித்த தமிழ்நாட்டு பெண்மணி. இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாட்டு பெண். தமிழின் தொடக்க கால பெண் எழுத்தாளர்களில் அம்புஜம்மாளும் ஒருவர். குறிப்பிடத்தகுந்த நூல்களையும் கட்டுரைகளையும் அவர் எழுதியுள்ளார். காந்திஜியினுடைய அன்புக்கு மிகவும் பாத்திரமாய் இருந்தவர் அம்புஜம்மாள். இளமை பருவத்தில் அவருக்கு அத்தனை அன்பு கிடைக்கவில்லை. பிறந்ததுமே உற்றார் உறவினர்களால் தூற்றப்பட்ட ஒரு பெண்ணாக தான் இருந்தார் அம்புஜம்மாள். காரணம் அன்றைய மூட நம்பிக்கையும் பெண்ணின் நிலைமையும் தான். அம்புஜம்மாள் 1899ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் நாள் சென்னையில் வசித்த எஸ். சீனிவாச ஐயங்கார் ரங்கநாயகி அம்மாள் என்ற இணையருக்கு மகளாக பிறந்தார். இவர்கள் குடும்பத்தில் முதல் இரண்டும் பெண்ணாக இருந்ததால் அம்புஜம்மாள் பிறந்ததும் குடும்பத்தாருக்கு அவர் மீது ஏராளமான வெறுப்பு ஏற்பட்டது. மூன்றும் பெண் குழந்தையாகிவிட்டதே என்பதால் தான். சமூகத்தில் அப்போது அதிகம் முற்போக்காக எண்ணங்கள் வளராத ஒரு காலகட்டம். இவரது தந்தை சென்னையில் ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞர். தாய் வழி தாத்தா பாஷ்யம் ஐயங்கார் உயர் நீதிமன்ற நீதிபதி. அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் ஆங்கிலேயர் அல்லாத முதல் அட்வொகேட் ஜெனரல் அவர்தான். அம்புஜம்மாள் பிறந்தது ஒரு வசதியான குடும்பம்தான். அவரது அன்னை ரங்கநாயகிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறகு பிறந்தது. குடும்பத்தில் எல்லோருக்கும் சந்தோஷம். அம்புஜம்மாளுக்கு தம்பி வந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த மகிழ்ச்சி நெடுநாள் நீடிக்கவில்லை. அவருக்கு கால் ஊனம் இருப்பினும் ஆண் குழந்தையே எல்லோரும் கொண்டாடினார்கள். அம்புஜம்மாளை யாரும் சீண்டக்கூட இல்லை. மீண்டும் அவர் தனிமைப்படுத்தப்பட்டார்.
படித்தவர்கள், உயர் வகுப்பினர் என்றாலும் அங்கும் ஆண் பெண் பாகுபாடு இருந்தது. மகனின் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடிய குடும்பத்தினர் மகளின் பிறந்த நாளை திட்டமிட்டு மறந்து விடுவார்கள். அம்புஜம் அம்மாளுக்கு பிறகு பிறந்த தம்பி பார்த்த சாரதிக்கு 7 வயதாகும்போது அவனை பள்ளியில் சேர்த்தார்கள். ஆனால் மூத்தவள் அம்புஜம்மாளையே வீட்டிலேயே இருக்க சொல்லிவிட்டார்கள். அது அவரை மிகவும் பாதித்து விட்டது. அக்கால வழக்கப்படி அம்புஜம்மாளுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. அம்புஜம்மாள் தான் படிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பெற்றோரை வற்புறுத்தி கொண்டே இருந்தார். இவரை பள்ளிக்கு பெற்றோர் அனுப்பவே இல்லை. அதற்கு பதிலாக ஒரு ஆசிரியரை கொண்டு வீட்டிலேயே அவருக்கு பாடங்களை கற்பிக்க ஏற்பாடு செய்தார்கள். அம்புஜம்மாளுக்கு 11 வயது ஆனதும் அந்த கால வழக்கப்படி ஒரு திறமையான எஸ். தேசிகாச்சாரி என்ற வழக்கறிஞரை 1910ஆம் ஆண்டு திருமணம் செய்து வைத்தார்கள். அவரது கணவர் தேசிகாச்சாரி தந்தை சீனிவாச ஐயங்காரிடம் உதவி வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். ஆனால் அந்த திருமணம் நீண்ட காலம் நிலைக்கவில்லை. அவரது வாழ்வில் அது ஒரு சோதனையான காலம். இந்த நிலையில்தான் காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு திரும்பி வந்தார். அவரது இல்லத்தில் காந்திக்கு சிறப்பான வரவேற்பு ஒன்றை அளித்தார் தந்தை சீனிவாச ஐயங்கார். காந்தியையும் கஸ்தூரிபாயும் நேரில் பார்த்தார் அம்புஜம்மாள். அவர்களின் எளிமையை பார்த்து மிகவும் வியந்தார். அவர் சேவைகளை கண்டு தாமும் அவர்களைப் போல் ஏதாவது ஒரு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் ஏற்பட்டது. அதன் மூலம் தேசிய உணர்வை அடைந்து அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்களை அழைத்து அவர்களுடன் இணைந்து உலகப் போரில் ஈடுபட்ட இந்திய இராணுவத்தினருக்கு சென்னையிலிருந்து மருந்துகள், துணிகள் சேகரித்து அனுப்பினார். நிதியும் திரட்டி கொடுத்தனர். அப்போது அவருக்கு வெறும் வயது 15 தான். பின்னால் அன்னை கஸ்தூரிபா காந்தியை சந்திக்கிறார். அன்னையின் கைகளில் இருந்தன இரும்பு வளையல்கள். இந்த தோற்றம் அம்புஜம்மாளை மனதையே மாற்றிவிட்டது. அணிகலன்களுக்கு பதில் அன்பை, தேசபக்தியை, தெய்வ பக்தியை, சமூக நலப்பணியை எல்லாம் சேர்த்து ஆபரணங்களாக அணிந்திருக்கிறார். பின்னர் அம்புஜம்மாள் கதர் உடை அணிந்து கழுத்தில் மணிகள் இழையை தவிர வேறு எதுவும் அணிந்ததில்லை. அப்போது சென்னையில் இந்தியர்களுக்கு சுயாட்சி என்ற இயக்கத்தை துவக்கினார் அன்னி பெசன்ட் அம்மையார். அந்த கூட்டங்களுக்கு தந்தைக்கு தெரியாமல் அம்புஜம்மாளும் அவரது சித்தி ஜானகி அம்மாளும் சென்று வந்தார்கள். தந்தை சீனிவாச ஐயங்காருக்கு அன்னி பெசன்ட் அம்மையாரை சுத்தமாக பிடிக்காது. இரண்டாவது முறையாக காந்தி சென்னை வந்தார். அப்போதும் அவர் சீனிவாச ஐயங்கார் வீட்டிலேயே தங்கினார். அப்போதுதான் இந்திய பெண்களில் படித்தவர்கள் வெகு சிலவரே.
அவர்கள் குடும்ப கடமைகளில் மூழ்கி விடுகிறார்கள். அந்த குறையை தீர்ப்பது உன்னை போன்ற படித்த பெண்களின் கடமை என்று அவரிடம் காந்தி அறிவுறுத்தினார். அம்புஜம்மாள் அது முதல் தீவிரமாக பொது சேவையில் ஈடுபட ஆரம்பித்தார். தெருவெங்கும் கதர் துணிகளை சுமந்து சென்று விற்பனை செய்தார். காந்திஜியின் அறிவிப்பின்படி வெள்ளையர்களுக்கு எதிராக அகிம்சை வழியில் பல போராட்டங்களில் ஈடுபட்டார். தடை செய்யப்பட்டிருந்த பாரதியின் பாடல்களை பொதுவெளியில் உரக்க பாடி ஊர்வலம் சென்றார். கள்ளுக்கடை மறியல் என பல போராட்டங்களில் அம்புஜம்மாள் கலந்து கொண்டார். ஒரு சமயம் அம்புஜம்மாள் அவரது தோழிகளுடன் சேர்ந்து கொண்டு சென்னையில் அந்நிய துணி புறக்கணிப்பு போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்ட போது காவல்துறை அம்புஜம்மாளை கைது செய்யவில்லை. காரணம், அவர் அட்வொகேட் ஜெனரலுடைய மகள் என்பதால் தான். ஆனால் அவர் போராட்டத்தை மேலும் தீர்மானத்துடன் தொடர்ந்து நடத்த கிடைத்த ஒரு வாய்ப்பாகவே அதை கருதினார். அவரோடு 10 நாட்கள் தொடர்ந்து சைனா பஜாரில் அந்நிய துணிகள் இருக்கும் கடைகள் முன்பு போராட்டம் நடத்தினர். 1932ஆம் ஆண்டு தேசம் காக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்டு பலர் சிறைக்கு சென்றார்கள். இவருடன் இவரது சித்தியும் கலந்து கொண்டார். இதனை தடுப்பதற்காக காவல்துறையினர் இவர்கள் மீது ரப்பர் குழாய் மூலம் சாக்கடை தண்ணியை பீச்சி அடித்தார்கள். ஆனாலும் அச்சமில்லாமல் அருவருப்பில்லாமல் இருவரும் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் இவர்கள் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்நிய துணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அம்புஜம்மாள் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நீங்கள் ஒன்றை நினைக்க வேண்டும், உயர்ந்த வகுப்பில் பிறந்தவர் சாக்கடை தண்ணியை கூட தாங்கிக் கொண்டு சுதந்திரத்திற்காக போராடினார் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை இந்த நேரத்தில் நினைக்க வேண்டும். சிறையில் இருந்தபோது அவர் கல்வி அறிவில்லாத பெண்களுக்கு தமிழும், அது மட்டும் தமிழ் மட்டுமே அறிந்தவர்களுக்கு இந்தி, ஆங்கிலம் போன்ற மொழிகளையும் கற்றுக் கொடுத்தார். பெண்கள் சுயமாக நிற்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தையல், பூவேலை போன்ற கைத்தொழில்களையும் பயிற்றுவித்தார். தமிழக முதலமைச்சரான எம். பக்தவச்சலத்தின் மகளும் சமூக ஆர்வலருமான சரோஜினி வரதப்பனுக்கு அம்புஜம்மாள் வழிகாட்டியாக இருந்தார். சிறையிலிருந்து விடுதலையான பின் அம்புஜம்மாள் மும்பை காங்கிரஸ் மாநாட்டுக்கு சென்று காந்திஜியை கண்டு மகிழ்ந்தார். இவர் காந்தி அடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்றே அழைக்கப்பட்டார். காங்கிரஸ் மாநாடு முடிந்த பின்னர் அம்புஜம்மாள் சென்னை திரும்பும்போது நவம்பர் 1ஆம் தேதி வார்தா ஆசிரமத்திற்கு வர முடியுமா என்று காந்திஜி அவரிடம் கேட்டார். அதற்கு கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஓ, கட்டாயம் வருகிறேன் என்று கூறிவிட்டு வந்தார். வீட்டிற்கு வந்தவுடன் காந்திஜி வார்தா ஆசிரமத்திற்கு அழைத்ததை அம்புஜம்மாள் தந்தையிடம் அனுமதி கேட்டபோது தந்தையார் பிடிவாதமாக மறுத்துவிட்டார்.
இதனால் அம்புஜம்மாள் தன் வீட்டுக்குள்ளேயே 3 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். அதன் பிறகுதான் அவர்களுடைய பெற்றோர் சம்மதித்தனர். பிறகு அம்புஜம்மாள் வார்தா ஆசிரமத்திற்கு சென்றார். பின் தந்தையார் மறைந்தபோது மட்டுமே சென்னை திரும்பினார். அங்கேதான் இருந்தார். அம்புஜம்மாள் பள்ளியில் சேர்ந்து நன்கு படித்து முறையாக தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் கூட தமது சொந்த முயற்சியாலும் மீளா ஆர்வத்தினாலும் தானாகவே படித்து புலமை பெற்று விளங்கினார். பல இந்தி கதைகளை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். வார்தா ஆசிரமத்தில் தங்கியிருந்த போது துளசி ராமாயணத்தை இசையுடன் பாட கற்றுக்கொண்டு அனைவருக்கும் பாடி மகிழ்வித்தார். வடநாட்டு கிராம மக்களிடையே பேச்சு வழக்காக உலவி வந்த பிரபலமாயிருந்த துளசி ராமாயண பாடல்களை தமிழில் மொழிபெயர்க்கும்படி அம்புஜம்மாளிடம் கூறியிருந்தார் காந்திஜி. அவர் சொன்னபடி துளசி ராமாயணத்தின் முதல் 2 காண்டங்களை வசன நடையில் மொழிபெயர்த்தார் அவர். பூமிதான இயக்கத்தை பிரபலப்படுத்த தமிழ்நாட்டில் 1956 சுற்றுப்பயணம் செய்தார் அம்புஜம்மாள். கிராம தன்னிறைவு மாதிரியை நம்பினார். அதனை பரிந்துரைத்தபடி 1930 ஒத்துழையாமை இயக்கத்தின் போது அரசியல் வாழ்க்கையில் நுழைந்தார். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டார். 1957 முதல் 1962 வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவராகவும், 1957 முதல் 1964 வரை மாநில சமூக நல வாரியத்தின் தலைவராகவும் இருந்தார். காந்திஜி விரும்பியபடி அம்புஜம்மாள் சென்னையில் பெண்கள் சேர்ந்து படிக்கும் கல்வி நிலையம் ஒன்றை உருவாக்க திட்டமிட்டார். அதற்காக ஏற்கனவே தமது சொந்த செலவில் தமது சகோதரனின் மனையில் ரூபாய் 15,000 செலவில் கட்டி முடித்தார். தந்தையின் பெயரோடு காந்தியின் பெயரையும் இணைத்து சீனிவாச காந்தி நிலையம் என்று தொண்டு நிறுவனத்தை அமைத்தார். அது இன்று வரை தொடர்ந்து பணியாற்றுகிறது. தன் இறுதி காலம் வரை தொடர்ந்து சமூக சேவைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த அம்புஜம்மாள் 1983 தனது 82ஆம் வயதில் காலமானார். அம்புஜம்மாள் வசதியான குடும்பத்தில் பிறந்தாலும் ஆண் பெண் என்கின்ற பேதத்தை தன் குடும்பத்திலேயே சந்தித்தவர், அதை தகர்த்தும் எறிந்தவர். அது மட்டுமல்ல, அன்றைய காலகட்டத்தில் பெண்ணுக்கு மறுக்கப்பட்ட கல்வியை போராடி பெற்றவர். தேசத்திற்காக சிறை சென்ற போதும் கற்ற கல்வியை அங்கிருக்கக்கூடிய பெண்களுக்கும் கற்று தந்தவர். தன் சொந்த மனவாழ்வில் பல போராட்டங்கள் இருந்தாலும் தேசத்திற்கான போராட்டங்களில் கலந்து கொண்டவர். சக தோழிகளை தன்னோடு இணைத்து கொண்டு சுதேசி பொருட்களை மக்களுக்கு கொண்டு செல்வதும் அந்நிய பொருட்களை எதிர்ப்பதும் என சின்ன வயதிலேயே ஆளுமை மிக்கவராக இருந்தார். காந்தியடிகளின் ஆசிரமத்திற்கு செல்வதற்கு தந்தை தடை போட்டாலும் தன் முடிவில் உறுதியாக இருந்து தந்தையின் சொல்லை மீறாமல் வீட்டிலேயே உண்ணா நோன்பு இருந்து மெய் வழியில் தந்தையின் அனுமதியோடு அண்ணல் காந்தியின் ஆசிரமத்திற்கு சென்று அவரின் தத்து பிள்ளையாக பெயர் பெற்றவர்.
வசதியான வாழ்க்கையை உதறிவிட்டு மண் விடுதலைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடி வெற்றி பெற்ற மங்கையாக அம்புஜம்மாள் அந்த காலகட்டத்திலேயே சிறந்த பெண் எழுத்தாளராகவும் இருந்தார். இவர் எழுதிய நூல்கள் என் தந்தையார், மிக மிக சிறந்த நூல் என்று சொல்லப்படுவது மகாத்மா காந்தி நினைவு மாலை, நான் கண்ட பாரதம். அம்புஜம்மாள் காந்தியடிகளுக்கு மட்டும் செல்லப்பிள்ளை இல்லை, ஒவ்வொரு தமிழர்களுக்கும் பெருமைப்படக்கூடிய செல்லப்பிள்ளைதான். ஆகவே இன்றைய நிகழ்ச்சியில் உயர்ந்த கல்வியை படிக்கவில்லை என்றாலும், உயர்ந்த வகுப்பில் பிறந்திருந்தாலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக காந்தியடிகளினுடைய ஒற்ற வார்த்தையை ஏற்றுக்கொண்டு சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட அம்புஜம்மாள் அவர்களை பற்றி பார்த்தோம். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனக்கு ஏற்படக்கூடிய தடைகளை மீறி சமூகத்தில் சாதிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை விதைத்தவர். அதனால்தான் அன்றைய காலகட்டத்தில் பெண்கள் சுதந்திர போராட்டத்தில் தங்களை முழுமையாக எல்லா சூழ்நிலையும் மாற்றி வெற்றி கண்டார்கள். ஆகவே பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அம்புஜம்மாளை இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் சந்தித்தோம். இனி வரும் நிகழ்ச்சிகளிலும் தியாகச் சிலர்களை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.